ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குறேன் இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சோலாரில் பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பைல இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது நார்த்து ஃபேஸிங்கில் எடுத்துருக்காங்க ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் இது டியூப்ளக்ஸ் மாடல்லாக கட்டியிருக்காங்க சின்ன சின்ன ஒர்க் வந்து ப்ராக்ரஸிங்கில் இருக்கு இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அந்த மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்ட்ரோல் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் தேங்க்யூ வீவர்ஸ்